ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பின் பிரியமே, நீ யாரை அதிகம் நம்பிக்கொண்டு இருக்கிறாயோ அவர்கள் இரண்டு பேர் ஒன்று சேர்ந்து உன் வேலையை கெடுக்க முயற்சி செய்து கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் அவர்களிடம் சண்டையை தவிர்த்துவிடு. நம்பிக்கையோடு காத்திரு. என்னிடம் கொஞ்சம் பணிவாக இரு என் குழந்தையே. உனக்கு அனைத்தும் சுபமாக முடியும். மற்றவர்களுக்கு முக்கியத்துவம் கொடு, ஆனால் அவர்களையே சார்ந்திருக்காதே. நானே எல்லாவற்றையும் செய்வதாக நினை. அதன் பிறகு நடக்கும் அற்புதங்களை நீயே உன் கண்கூடாக பார்ப்பாய். உங்களுக்கு மதிப்பில்லை என்று நீங்கள் உணரும் இடங்களில் மௌனமாக இருக்க பழகுங்கள். காலப்போக்கில் உங்கள் மௌனம் உங்களுக்கான மதிப்பை அங்கே ஈட்டித்தரும். உன் நிலை எவ்வளவு கீழிறங்கினாலும் சாய் இருக்கிறார் என்று இருக்கிறாயே, உன்னை எப்படி கைவிடுவேன்? நீ பார்த்து கொண்டே இரு. உனக்கு கஷ்டங்களை உருவாக்கியவர்கள் கண் பார்க்க உன்னை கோபுரத்தின் உச்சியில் அமர வைக்கப் போகிறேன். வாழ்க்கையில் கவலை கொள்ளாதே. உனக்கு வரவேண்டிய கடன், பணம், பதவி உயர்வு, வேலை வாய்ப்பு, திருமணம், குழந்தை பாக்கியம் அனைத்தும் கூடிய விரைவில் உனக்கு கிடைக்கப் போகிறது. நம்பிக்கையோடு இரு. நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த காரியம் ஒன்று விரைவில் நடக்கப் போகிறது. நானே நேரில் வந்து உனக்காக அதை பெற்று தருவேன். நீ யாரிடமும் எதற்கும் அடிபணிய தேவையில்லை. என்றும் நீ என்னுடன் இருப்பாய். நான் உனக்காக என்றும் வேலை செய்வேன். அபரிமிதத்தை உன் வசமாக்க வேண்டுமென்றால் அதற்கு நீ முதலில் உன் மனதில் இடத்தை தயார் செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். உன் மனதில் இருக்கும் தேவையற்ற எண்ணங்கள், உணர்வுகள், உணர்ச்சிகள் இவற்றையெல்லாம் சுத்தமாக காலி செய்துவிட வேண்டும். இருளும் பயமும் முற்றிலுமாக அகன்றுவிட வேண்டும். பிறகு உனது ஒளி பொருந்திய உள்ளத்தில் அபரிமிதம் வெள்ளமென பாய்வதை நீ காண்பாய். baba யாரை எப்போது எப்படி இழுக்க வேண்டும் என திட்டமிடுகிறாரோ, நமக்கு விதிக்கப்பட்ட நேரம் எப்பொழுது வருகிறதோ அப்போது அவர் நமக்கு தென்படுகிறார். அது மட்டுமல்ல, நம்மை பக்தனாக்கி பித்தேற்றி எல்லாவற்றையும் துறந்து தன்னை மட்டுமே நினைக்கும்படி செய்து விடுகிறார். உனக்குள்ளேயே என்னை வைத்துக்கொண்டு என்னை தேடி ஊர் ஊராக ஓடுவதும் என் பெயரை மறந்து மற்றவற்றை உச்சரிப்பதும் ஏன்? என்னை நினைப்போருக்கு தலைமுறை தலைமுறையாய் நான் துணை நிற்பேன். உன்னை நான் என்றும் கைவிட மாட்டேன். நீ துவண்டு போகும் சமயத்தில் யாரும் துணை இல்லை என்று கலங்காதே. உனக்காக ஏதோ ஒரு உருவில் வந்து உன்னுடன் துணையாக நிற்பேன். பிறர் உன்னை கேலி பேசுகிறார்கள், குறை கூறுகிறார்கள், அவமரியாதையாக பார்க்கிறார்கள் என்றெல்லாம் கவலைப்படாதே. அவர்களுக்கெல்லாம் ஒரு புன்சிரிப்பை தவிர வேறு எதையும் காட்டாதே. எழுந்து கால் ஊன்றி நில். உன்னால் முடியும். உன்னால் மட்டுமே முடியும். நிச்சயமாக நீ சாதிக்கப் போகிறாய். நான் உன்னை விட்டு என்றும் விலக மாட்டேன். உன் மனதை என்னிடம் கொடுத்து விட்டாய். இன்னும் ஏன் அடுத்தவரிடம் எதையோ எதிர்பார்த்து உன்னையே நீ வருத்திக் கொள்கிறாய்? என் குழந்தைக்கு எது தேவையோ அதனை நானே நடத்தி தருவேன். உன் மனதை எப்போதும் தெளிவாக வை. நடப்பது எல்லாம் உன் நன்மைக்கே. அதனை நடத்துபவன் நானல்லவா?
ஒருவன் வாழ்க்கையில் துன்பம் வரும் பொழுது அவன் என்னை நம்பி கைகூப்பி வணங்கினால் அவனை மட்டுமல்ல, அவன் குடும்பத்தையே காப்பது எனது கடமையாகும். என் பெயரை எப்பொழுது உச்சரிக்க ஆரம்பித்தீர்களோ அக்கணமே உங்கள் பாவங்கள் தொலைந்து விட்டது என்று நம்பாமல் இருக்கின்றவர்கள் என்னை நம்புகிறேன் என்று நாவால் கூறி உள்ளத்தால் தள்ளி நிற்கிறார்கள் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். மனிதனை நம்பினால் அவன் விட்டு சென்று விடுவான். நேரத்தை நம்பினால் அதுவும் கடந்து சென்றுவிடும். இறைவனை என்றும் நம்புங்கள். அவன் ஒருவனே வழியும் ஒளியும் ஆவான். உனக்கான வாழ்வில் நடக்கும் விஷயங்கள் அனைத்தும் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது. எல்லோருக்கும் இன்பமாகவும் துன்பமாகவும் அமைவதில்லை. சமமான அளவிலே உன் வாழ்வில் இடம்பெற செய்கிறது. இன்பம் சிரிப்பையும் துன்பம் வலி என்ற உணர்வுகளையும் உடையது. அதுதான் உன்னை வேறுபடவும் உணரவும் வைக்கிறது. கடினமான பாதை என்று நினைத்தால் அது கடினம்தான். இன்பம் துன்பம் என்ற மாயை உன்னை முன்னேற விடாமல் தடுக்கிறது. அந்த போலியான சாயலுக்கு நீ ஏன் முக்கியத்துவம் கொடுக்கிறாய்? போலியான விஷயத்தில் நிஜத்தை தொலைத்து கொள்ளாதே. அதனால் உன் மனதால் என்னை அந்த சூழலுக்கு பொறுப்பாளியாய் நினைத்துக்கொள். நிச்சயம் நீ ஏமாற மாட்டாய். உனக்கானது நிச்சயம் உன்னை வந்து சேரும். என்னை நீ மறக்கவில்லை. என்னை உன்னால் மறக்கவும் இயலாது. என் பிள்ளையான நீ என் உயிர். நாம் என்றால் நானும் என் பிள்ளை என்று கூறக்கூட நாம் இருவரும் தனித்து இருப்பதில்லை. பிறகு ஏன் இந்த வீண் கவலை? மனதை அமைதியாக கொண்டு அடுத்த வேலையை செய்யத் தொடங்கு. உழைத்து செயல்படு. அதற்கான வெகுமதியை பற்றி நீ சிந்திக்காதே. அது என் பொறுப்பு. ஒன்றை நினைவில் கொள். நீ செய்யும் வேலையை உனக்கு தருபவர் நானே. அதனால் நீ நிச்சயம் வெற்றியை சூடிக்கொள்வாய். புதிய வாழ்க்கைக்கு என் அன்பளிப்பும் என் பாசமும் என் அருளும் என் அன்பும் என் பிள்ளையான உனக்கே தருகிறேன். உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன். நீ உன்னில் பார்க்கும் அனைத்துமாய் நான் இருப்பேன். எதற்கும் கலங்காதே. நம்பிக்கையின் மறு உருவம் நான். என்னை நம்பி வந்தவர்களை நான் கைவிட்டதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை. கவலைகளை மறந்து ஓய்வெடு குழந்தையே. இமை மூடி உறங்கும் பொழுதும் உன் துணை நான் மட்டுமே. நம்பிக்கையோடு இரு. உன்னை தேடி ஒரு நல்ல செய்தி விரைவில் வரும். உன் உள்ளமும் இல்லமும் மகிழ்ச்சி அடையும். இந்த சாயப்பா வாக்கு தவறுவதில்லை. ஒரு நாள் உன் கஷ்டம் தீரும். அது நாளையே கூட நடக்கலாம். என்மேல் நம்பிக்கை வைத்து செயல்படு. உன் வீட்டில் பாதுகாவலனாக இருந்து உங்கள் அனைவரையும் தீய சக்திகள் அண்ட விடாமல் தடுத்து உங்களை நான் பாதுகாப்பேன். அள்ளி கொடுக்க நான் இருக்கிறேன். உனக்கு தேவையானதை நீ கேள். உனக்கு எது தேவையோ அதை நான் வாரி வழங்குவேன். நீ எதிர்பார்த்த செய்தி நீ நினைப்பது போல் வரும். நீ காத்திருக்க தேவையில்லை, உடனே நடைபெறும். இனி உன் வாழ்வில் மங்களகரமான நிகழ்வுகள் நடைபெறும். இதுவரை நடக்குமா என நினைத்தது எல்லாம் நடைபெறும். இந்த சாயியின் ஆசியோடு அனைத்தும் இனிதே நடைபெறும். நம்பிக்கையோடு இரு. அனைத்தையும் என்னிடம் சமர்ப்பித்துவிட்டு நீ மௌனமாக இரு. நிதானமாகவும் இருக்க கற்றுக்கொள். உன் வேண்டுதல்கள் அனைத்தையும் சாயப்பா நான் நிறைவேற்றி தருகிறேன். இந்த பிரபஞ்ச வாழ்க்கையில் திரும்ப பெற முடியாதவை உயிரும் நேரமும் சொற்களும்.
எதை இழந்தாலும் அது இன்னொரு வடிவில் வந்து சேரும். ஆனால் தனக்கு நிகழும் வரை எல்லாமே வேடிக்கைதான். வாழும்போது வகுத்துக்கொள். வாழ்க்கை முடியும் நேரத்தில் இந்த பிரபஞ்சத்தில் நாம் எந்த ஒரு நல்ல செயலையும் எதிர்பார்க்க இயலாது. பாபாவை மிஞ்சிய வைத்தியர் இல்லை என்றே கூறலாம். அது எவ்வாறு எனில், தீர்க்க முடியாத வியாதிகளும் பாபாவின் தர்பாரில் தீர்க்கப்படும். ஆகவே பாபாவிடம் முழு நம்பிக்கை வையுங்கள். இங்குள்ள பக்கீர் உமது வியாதியையும் வலியையும் நிர்மூலமாக்கி விடுவார். கவலையை விடு என்று baba கூறியிருக்கிறார். சாயி தெய்வத்தின் வாக்கு என்றுமே பொய்த்ததில்லை. யார் கைவிட்ட போதிலும் baba தனது பக்தனை கைவிட மாட்டார். அவரிடம் நம்பிக்கை வைப்பது இப்பொழுது மிகவும் அவசியமாகிறது. உன் மனம் தள்ளாடி கொண்டிருக்கிறது. கடிவாளமில்லாமல் ஓடிக்கொண்டு இருக்கிறாய். என்றாவது ஒரு நாள் விடியும் என்று காத்திருக்கிறாய். நீ அனுபவித்து வரும் துயரங்களிலிருந்து, கடினமான சூழ்நிலைகளிலிருந்தும் விடுபட துடிக்கிறாய். மாற்றங்கள் நடக்கப் போகிறது. இனி வரும் காலங்களில் உன்னை பாராட்டி பெருமைப்படுத்தப் போகிறார்கள். நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப்போகிறாய். உன்னுடைய தோற்றங்கள் புது பொலிவுடன் அனைவரும் கவரும்படி இருக்கும். உன்னை தேடி அனைத்தும் வரப்போகிறது. பெயர் புகழோடும் வசதி வாய்ப்புகளோடும் திகழப்போகிறாய். எதை பற்றியும் யோசிக்காதே. உனது எதிர்காலத்தை நானே நிர்ணயிப்பேன். நீ எப்படி வாழ வேண்டும் என்பதை நான் எழுதி கொண்டிருக்கிறேன். உன்னை அனைத்திலும் இருந்து சிறந்து விளங்கும்படி செய்வேன். உன்னோடு நான் இருப்பதை உணர்ந்து கொள்ளும் நேரம் வரும். என்னை சர்வ சாதாரணமாக நினைத்து விடாதே. அனைத்தும் அறிந்தவன் நான். நீயாக என்னை தேடி வரவில்லை, வரவும் முடியாது. நானே உன்னை வரவழைத்தேன். மற்றவர்கள் மத்தியில் நீயும் பெரும் செல்வந்தராய் வாழப்போகிறாய். நீ இழந்ததையெல்லாம் மீண்டும் பெறப்போகிறாய். கலங்காதே, நான் இருக்கிறேன். எப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டாலும் சிறிதும் கலங்காதே. எப்போது என்னை தேடி வந்து நானே சகலமும் என்ற நம்பிக்கையில் உனது வாழ்க்கையை ஒப்படைத்தாயோ அக்கணமே உன் பாவங்கள் அனைத்தும் மறைந்தது. இனி எந்த சூழ்நிலையிலும் கலங்காதே. உன்னை ஒரு பொழுதும் கைவிட மாட்டேன். நான் இருக்கிறேன் என்றும் உனக்கு நிழலாக. உன்னுடைய பலத்தை நீயே நம்பவில்லையெனில் வேறு யார் நம்புவது? நம்பிக்கையோடும் மனதைரியத்தோடும் நிதானமாக யோசித்து செயல்படு. உன் காரியம் நிச்சயம் கைகூடும். நிகழ்காலம் உனக்கு கடினமாக இருந்தாலும் இது நிரந்தரம் என்று நினைத்து கொள்ளாதே. நிலைகள் மாறும், காலமும் மாறும். அப்பா அதை நான் நிச்சயமாக மாற்றுவேன். உன்னுடன் தான் இனி இருக்கப் போகிறேன். உன் அன்புக்கும் பக்திக்கும் ஈடு இணையாக நானே உன் அருகிலிருந்து உன்னை பார்த்து கொள்ளப் போகிறேன். என்னை ஆனந்தத்தில் மூழ்க செய்த என் குழந்தையின் வாழ்க்கையில் இனி இருள் சூழாமல் பாதுகாப்பேன். எல்லாம் நன்மைக்கே என்று நம்பு. உன் நம்பிக்கையும் பொறுமையும் தான் வாழ்க்கையை வெற்றி என்னும் திசையில் பயணிக்க வைக்கும். உனக்கான காலத்தை நான் உருவாக்கிவிட்டேன். இன்னும் சில நாட்களில் நீ அதில் பயணம் செய்யப் போகிறாய். உன்னை கண்கலங்க விடமாட்டேன். உன்னை உயர்ந்த நிலைக்கு நான் மாற்றுவேன். நீ கண்கலங்கினால் என் மனம் வலிக்கிறது. உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் நான் இருப்பேன்.
சோதனை இல்லாமல் சாதனை இல்லை, வேதனை இல்லாமல் வெற்றி இல்லை, சறுக்கல் இல்லாமல் சரித்திரம் இல்லை, விழுந்து எழாதவன் வீரனும் இல்லை. பாபாவின் சொற்களை நம்புவருக்கு மருந்து ஏதும் தேவையில்லை. பாபாவின் சொல்லை எவர் பிரசாதமாக எடுத்துக்கொள்கிறாரோ அவருக்கு மருந்து ஏதும் தேவையில்லை. பாபாவின் சொற்களும் கருணையுமே பல்வேறு வியாதிகளை நிரந்தரமாக குணப்படுத்தும் உண்மையான மருந்து. எனக்கு உடல்நிலை சரியில்லை என்று புலம்பிக் கொண்டிருந்தால் அனைத்தும் சரியாகுமா? அதற்கான மருந்தாய் நான் உள்ளேன். என் அருளும் என் ஆசியும் உனக்கு உண்டு. என் உதியை நம்பிக்கையோடு தண்ணீரில் கலந்து குடித்து வா. அனைத்தும் சரியாகும். சகல நன்மைகளும் உண்டாகும். பிறருக்கு ஏதாவது கொடுக்க வேண்டும் என்று நினைத்தால் நம்பிக்கையும் அன்பையும் கொடுங்கள். ஆயுள் முழுவதும் அதுவே போதுமானதாக இருக்கும். தொடும் பொருளில் நம் கைரேகை பதிவது போல் ஒவ்வொருவருடைய சொல்லிலும் செயலிலும் அவர் குணத்தின் ரேகை கண்டிப்பாக தெரியும். உன்னை வீழ்த்த பயன்படுத்தப்படும் மிகப்பெரிய ஆயுதம் உன் மனம்தான். உன் மனம் தெளிவாக இருந்தால் உன்னை ஒருவராலும் வீழ்த்த முடியாது. எதையும் யாரையும் எப்போதும் இகழ்வாய் எண்ணிவிடாதே. காய்ந்து உதிர்ந்த இலைதான், ஆனால் அது நீரில் தத்தளிக்கும் எறும்புக்கு உயிரை கொடுக்கும். சாயியை நம்பு. வரவேண்டியது வரவேண்டிய நேரத்தில் வந்தே தீரும். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நீ கேட்பதை உனக்கு தருகிறேன். எதுவாக இருந்தாலும் என்னிடம் சொல்லி செயல்படு. நீ எதை தேடுகிறாயோ அதை நீ பெறுவாய். இனி உன் வாழ்வில் நல்லதே நடக்கும். இப்போது உன் பாதையில் நீ உன் வெற்றிக்கு தனியாய் உழைக்க தொடங்கிவிட்டாய். இனிமேல் உனக்கு வெற்றி கொண்ட நேர்முகம்தான். தடைகளை தகர்த்து உன் தடயங்களால் உன் வாழ்க்கை வெற்றியாய் அமையப் போகிறது. எதற்கும் கலங்காதே. காலம் கடந்தாலும் நமக்காக படைக்கப்பட்டது நம்மை வந்து சேரும். உன் முன்னும் பின்னும் நிழலாக நான் வருவேன். முன்னே செல்லும் தந்தையாக, பின்னே வரும் தாயாக தொடர்ந்து உன்னை பாதுகாப்பேன். நீ எதையெல்லாம் இழந்தாயோ அதைவிட அதிகமாக உன்னை வந்து சேரும். நீ முன்னோக்கி மகிழ்ச்சியாய் செல்லும் காலம் வாழ்வில் வந்துவிட்டது. நம்பிக்கையோடு நான் கூறும் வார்த்தைகளை பின்பற்று. இது உன் தாயும் தந்தையுமான சாயியின் சத்திய வாக்கு. நான் தான் நீ. உண்மைக்கு மகத்தான சக்தி உண்டு. அதை எவராலும் மாற்றிடவோ மறைத்திடவோ இயலாது. உண்மையை அளிக்கும் சக்தி எவருக்கும் இல்லை. நீ சிந்தும் கண்ணீர் மற்றும் வலிகளை நான் உணர்வேன். நானே மருந்தாகவும் நானே உன் படைப்பாளியாகவும் இருக்கிறேன். கவலை உனக்கு ஏன்? நான் உன்னுடன் இருக்கும் பொழுது எதற்கெடுத்தாலும் பயம் கொள்ளாதே. சோர்வு, கவலை, விரக்தி உன்னை ஆக்கிரமித்துக் கொள்ளாமல் இரு. ஒவ்வொரு நிமிடமும் பொன் போன்றது. அந்த நேரத்தை தேவையற்ற எண்ணங்களுக்காக யோசித்து வீணாக்காதே. வாழ்க்கையே முடிந்துவிட்டது என எண்ணி விடாதே. நீ செல்ல ஏதோ ஒரு புது வழி தோன்றும். நம்பிக்கையும் முயற்சியையும் ஒருபோதும் கைவிடாதே. புது மாற்றத்தை கண்டிப்பாக தெரியப்படுத்துவேன். உன் வாழ்க்கையில் என் துணை எப்போதும் இருக்கும். தேவையான இடத்தில் முற்றுப்புள்ளி வைக்காவிட்டால் வார்த்தையும் வாழ்க்கையும் அர்த்தமில்லாமல் போய்விடும். அகரம் முதல் சிகரம் வரை 1000 வாய்ப்புகள் உண்டு. உலகை அறிந்திடு, உழைப்பால் உயர்ந்திடு, உனக்கென ஒரு சரித்திரம் எழுதிடு. உன்னுடன் நான் இருக்கிறேன்.
நிலத்தில் தவறி விழுந்த விதையே முளைத்து மரமாகும் போது தடுமாறி விழுந்த நம் வாழ்வு மட்டும் சிறப்பாக மாறாமல் போய்விடுமா? விழும்போது தன்னம்பிக்கையுடன் எழ வேண்டும். கோபத்தால் சாதிப்பதை விட ஒருவன் பொறுமையால் அதிகம் சாதிக்க முடியும். ஒரு செயலை செய்ய முடிவு எடுப்பது கடினம். அதைவிட அந்த செயலில் ஏற்பட்ட தவறுகளை திருத்துவது மிக கடினம். எனவே ஒரு செயலை செய்ய முடிவெடுக்கும் முன் 1க்கு 2 முறை யோசித்து செயல்படுங்கள். உன் வாழ்க்கை இனி வைரமாக ஜொலிக்கப் போகிறது. மனிதர்கள் உன்னை தனித்து விடும்போது உடைந்து போகாதே. நீ நினைக்காத இடத்திலிருந்து நான் உனக்கு உதவிகளை கொண்டு வருவேன். நீண்ட நாட்களான உனது வேண்டுதல் கூடிய விரைவில் நிறைவேறப் போகிறது. தயாராக இரு. நம்பிக்கையை இழந்து விடாதே. என் வாக்கு பொய்யாகாது. சந்தோஷமாக வாழ்வாய். ஏதோ ஒன்றிற்காக நம்மை காக்க வைக்கிறார் என்றால் நமக்கே தெரியாமல் அதில் 1000 நன்மைகளையும் சந்தோஷங்களையும் தருவதற்காகவே இருக்கும். இதை உணர்ந்து பொறுமையாக இருப்போம். baba எது கொடுத்தாலும் அது சிறந்ததாகவே இருக்கும். உன் மனதில் உள்ளதை நான் அறிவேன். உன்னை சூழ்ந்துள்ள துயரங்களிலிருந்து எப்படி தப்பிப்பது என யோசித்து தூக்கம் வராமல் தவிக்கிறாய். எல்லோரும் இருந்தும் அனாதை போல் உணர்கிறாய். இது உனக்கு சோதனை காலம்தான். உன் கர்ம வினைகளை கரைக்கும் காலம் இது. சிறிது காலம் பொறுத்துக்கொள். என் நாமம் ஒன்றே உன் தீய கர்ம பலன்களை பனி போல உருக செய்யக்கூடியது. அதனை உச்சரித்து கொண்டே இரு. உன் நிழலாக நான் வருவேன். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. எவன் ஒருவன் அச்சப்படாமல் என் மீது நம்பிக்கை வைத்து செயல்படுகிறானோ அவனை எந்த சூழ்நிலையிலும் நான் பாதுகாப்பேன். முதலில் எதுவாக இருந்தாலும் எதிர்கொள்ள தயாராகுங்கள். கவலைகளை இன்றோடு விட்டுவிடுங்கள். நான் உங்களோடு இருக்கிறேன் என்பதை உணருங்கள். நல்லவர்களுக்கு சோதனைகள் வரும். அதில் அவர்கள் தோற்றுப்போவது இயற்கை. ஆனால் அனைத்தையும் எதிர்த்து போராட வேண்டும். நிச்சயம் ஜெயிப்பீர்கள். என்னை சரணாகதி அடைந்தால் நான் உங்களை பாதுகாப்பேன். உன் கஷ்டங்களை எல்லாம் ஒரு பூவிடம் கூறி என் பாதங்களில் வைத்துவிடு. என் பிள்ளையாகிய உன்னை அந்த கஷ்டங்களிலிருந்து மீட்டு கரை சேர்ப்பேன். இந்த ஆண்டு இறுதிக்குள் உன்னுடைய திருமணம் நிச்சயிக்கப்படும். நானே அனைத்து ஏற்பாடுகளையும் செய்வேன். இது தெய்வீக விழாவாக நடக்கும்படி ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறேன். சற்று பொறுமையாக இரு. உன்னால் முடியும். நீ எடுத்திருக்கும் முடிவு சரியானதுதான். தயங்காமல் அதற்கான வேலையை தொடங்கு. இந்த மாத இறுதிக்குள் அதற்கான நற்பலனை அடைவாய். இது உன் சாய்பாபாவின் வாக்கு. உண்மையான இறைவன் அருள் உனக்கு கிடைத்திருக்கின்றது என்பது கஷ்டங்களே வராமல் இருப்பது அல்ல. எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் அதிலிருந்து நீ மீண்டு வருவதே. விடியும் பொழுது உன்னுடைய கஷ்டங்கள் கவலைகள் அனைத்தும் முடிவுக்கு வரும் நாள். நீ மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய். உன் வீட்டில் நான் இருக்கிறேன் உனக்கு துணையாக. இனி வரும் நாளெல்லாம் ஜெயமே.
ஒன்றை பெற வேண்டும் என்று நினைத்துவிட்டால் இறுதி வரைக்கும் போராடு. விளைவுகளையோ அதில் ஏற்படும் தோல்வி பற்றியோ கவலைப்படாதே. உன் வேண்டுதல்கள் யாவும் நிறைவேற்றப்படும். பொறுமை, நம்பிக்கை மட்டும் உன் உள்ளத்தில் இருந்தால் உலகமே உன் காலடியில். எவ்வளவு கஷ்டங்கள் இருப்பினும் நீ நன்றாக இருப்பாய் என்று யாரோ ஒருவர் சொல்லும் வாழ்த்துதான் நம்மை இன்னும் உயிர்ப்புடன் ஓட செய்கிறது. கலங்கிய நீரும் குழம்பிய மனமும் ஒரு நாள் தெளிந்தே தீரும். கவலை வேண்டாம், இதுவும் கடந்து போகும். நம்பிக்கையோடு நீ உன் கடமையை செய். உனக்கான அந்த நல்ல நாள் நிச்சயமாக உன்னை தேடி வரும். எத்தனை பேர் கூடி உனக்கு வழியை அடைத்தாலும் அத்தனை பேரும் வியக்கும்படியாக நான் உனக்கு பல வழிகளை திறப்பேன். என்றும் கலங்காதே. நீ நினைக்கும் எதையும் யாராலும் தடுக்க முடியாது. தைரியமாக இரு, ஜெயிக்கப் போகிறாய். உன்னை நான் ஆசீர்வதித்து விட்டேன். யார் உன்னை வெறுத்தாலும் எனக்கு யாரும் இல்லையே என்று கவலைப்படாதே. உனக்காக உன் சாயப்பா நான் இருக்கிறேன். எதுவும் உணராமல் தெரியாது, தேடாமல் கிடைக்காது, நம்பாமல் நிலைக்காது. அதுதான் உன்னுள் ஒளிந்திருக்கும் உன் திறமை. நீங்கள் வருத்தப்படும் சந்தர்ப்பங்களில் உடல் அளவிலும் மனதளவிலும் பலவீனமாகாமல் மனப்பூர்வமாக என் நாமத்தை உச்சரித்து கொண்டே இருங்கள். மன அமைதியை தந்தருளுவேன். எத்தனை சோதனை வந்தாலும் என் சாய் என்னை கைவிட மாட்டார் என்ற நம்பிக்கையே உனது மிகப்பெரிய தைரியமாகும். நீங்கள் உதிர்க்கும் சொல் ஒவ்வொரு உயிரின் மீதும் தாக்கம் ஏற்படுத்தும் என்பதை உணராமல் எதை வேண்டுமானாலும் பேசிவிடாதீர்கள். இந்த பிறவியை மேம்படுத்தி கொள்ள வார்த்தைகளில் கண்ணியம் வேண்டும் என்பதை மறவாதீர்கள். மனதை அமைதிப்படுத்த கற்றுக்கொள். திடமான உள்ளமும் நம்பிக்கையுடனும் செயல்பட்டால் நிச்சயம் நீ உன் லட்சியத்தை அடைவாய். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன். கடந்த கால நஷ்டங்கள், இழப்புகள், ஏமாற்றங்கள், காயங்கள், தோல்விகள் எல்லாம் மறந்து போகும் அளவிற்கு உனக்கு நான் மிகப்பெரிய மகிழ்ச்சியை தரப்போகிறேன். கவலைகளை மறந்து என்னிடம் வந்து உட்கார். என்னையே தியானி, என் மீதே மனத்தை வை. நடக்கப் போவதை ஒருமித்த மனத்துடன் அமைதியாய் பார்த்து கொண்டிரு. வானம் உன் மீது விழுந்தாலும் கவலைப்படாதே. உன்னை காப்பாற்ற நான் இருக்கும்போது இந்த கவலை எதற்கு? கலங்குவதால் என்னிடமிருந்து நீ தூரமாகிறாய். என்மேல் நம்பிக்கை இருந்தால் என்னால் உனக்கு முடியாத காரியம் என்று எதுவுமே இருக்க முடியாது. கடவுளிடம் எதையும் வேண்டிக் கொள்ளாமல் நன்றி மட்டும் சொல்லுங்கள். உங்களுக்கு தேவையானதை அவர் தானாகவே செய்வார். இறைவன் நேரில் தெரிவதில்லை, ஆனால் ஏதோ ஒரு உருவத்தில் நம் கூடவே இருந்து நம்மை காத்தருள்வார். இறைவன் உங்கள் உருவங்களையோ உங்கள் செல்வங்களையோ பார்ப்பதில்லை, மாறாக உங்கள் உள்ளங்களையும் உங்கள் செயல்களையும் பார்க்கின்றார். நம்முடைய வாழ்வில் அச்சம் என்பது தவிர்க்கப்பட வேண்டும். அச்சமும் பயமும் நம்முடைய முன்னேற்றத்தை தடை செய்யும். நாம் செல்லும் பாதை இருளாக இருந்தால் பயமாயிருக்கிறது என்று புலம்பி திரியாமல் அங்கு விளக்கேற்ற முயற்சிக்க வேண்டும். இல்லையெனில் வெளிச்சம் தேடி பயணிக்க துவங்க வேண்டும். தைரியமாக செயல்பட்டால் உன் வெற்றி உறுதியாகும். நீ நம்பிக்கையோடு இருந்தால் நல்லதே நடக்கும். சாயிருக்க பயமேன். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.